எத்தனை ஆச்சரியமான தேவன். ஒவ்வொரு நாளும் தேவன் நடத்துகிற பாதை அதிசயமானவைகள். அல்லேலூயா. நடத்தி வந்த பாதைகளை திரும்பி பார்க்கும்போது கர்த்தர் நம்மை வழுவாமல் காத்தா, கிருபையாய் காத்தா, அதிசயமாய் பாதுகாத்தா. நம் தேவன் உண்மை உள்ளவர். வழுவாமல் காத்திட்ட தேவனே, என் வலக்கரம் பிடித்தவரே, வல்லடிக்கெல்லாம் ஆயிரம் நாவிருந்தாலும் குளோரி வாழ்நாளெல்லாம் உம்மை. ஓ நான் உள்ளளவும், நான் உள்ளளவும் உன்னதர் இயேசுவே நான். எஸ் எஸ், அல்லேலூயா. வழுவாதபடி நம்மை காக்கிறவர். யூதா நிருபத்திலே அழகாய் அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யூதா நிருபத்திலே 24, 25 வசனங்களிலே வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவர். ஆமென் சொல்லுங்க. அவர் நம்மை காக்கிறவர் மாத்திரமல்ல, மாசற்றவர்களாய் அவருடைய சந்நிதியிலே மிகுந்த மகிழ்ச்சியோட நிறுத்த வல்லவர். கர்த்தருடைய சமூகத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு யார் இருப்பாங்க தெரியுமா? மாசற்றவர்கள். மாசற்றவர்கள் என்றால் பரிசுத்தம் உள்ளவர்கள். அப்படி நம்மளை நிறுத்த வல்லவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். நம்மளால நம்மளை அப்படி மாத்தி நிறுத்த முடியாது. அல்லேலூயா. சேராபீன்களிடத்துல ஒரு குறைய யாராவது சொல்ல முடியுமா? கூடுதல தான் சொல்ல முடியும். என்ன கூடுதல்? சிறகெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கு, குறைய சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சேராபீன்களுக்கு கூட அவருடைய பிரசனத்துக்கு முன்னாடி நிற்க முடியாம அந்த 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 வசனத்தை படிக்கும்போது அதாவது அசுத்த உதடுகள் உள்ள ஏசாயா நின்னு சொல்றான், உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரை கண்டேன் அப்படிங்கிறான். ஆனா சேராபீன்களை பொறுத்த வரைக்கும் தங்களை மூடி ஒருவரை ஒருவர் பார்த்து, அதாவது அவர் சிங்காசனத்தில் இருக்கிறார், இவங்க மாறி மாறி பார்க்கிறாங்க. அதன் அர்த்தம் என்னன்னா, இவர்களுக்கு அவரை பார்க்கக்கூடிய துணிவு இல்லை. அப்பதான் இவன் ரியலைஸ் பண்றாரு, நம்ம அண்ணன் யாரு, ஏசாயா, ஐயோ நான் சுத்த உதடுகள் உள்ளவன், ராஜாவை என் கண்கள் கண்டதே அப்படி சொன்னதும், நீ ஏன்பா பயந்துட்டு இருக்கிற அப்படி சொல்லி அவனை தொட்டு அவன் அக்கிரமத்தை மாற்றி நிவர்த்தியாக்கி அவன் அப்படி நிக்க வைக்கிறார். இயேசு பெரியவர். எனக்கு நான் இங்க நிற்கிறதும் நீங்க இங்க இருக்கிறதும் காரணர் ஒரே ஒருவர் தான். ஆயிரம் நாவிருந்தும் எஸ் நன்றி சொல்லி
தீராதே
வாழ்நாளெல்லாம் வாழ்நாளெல்லாம்.
வாழ்நாளெல்லாம் உம்மை பாட வார்த்தைகளும்
எத்தனை பேர் உண்மையா சொல்ல விரும்புறீங்க? நான் உள்ளளவும் துதிப்பே உன்னதரேசு. நான் உள்ளளவும், நான் உள்ளளவும்
நான் உள்ளள துதிப்பே.
சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். வழுவாமல் காத்திட்டவர். குளோரி. வழுவாமல் காத்திட்ட தேவனே, என் வலக்கரம் பிடித்தவரே, வல்லடிக்கெல்லாம் விலக்கி என்னை வாழ்ந்திட செய்தவரே, வழுவாமல் காத்திட்ட தேவனே, என் வலக்கரம்
திட்டதே பிடித்தவரே,
வல்லடிக்கெல்லாம்
உள்ளடிக்கெல்லாம் விலக்கி என்னை வாழ்ந்திட
வாழ்ந்திட செய்தவரே. அப்படியே கைகளை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து சொல்லுவோம். ஆயிரம் நாவிருந்தாலும் நன்றி சொல்லி தீராதே, வாழ்நாளெல்லாம் உம்மை பாட.
வார்த்தைகளும் போதாதே.
ஆயிரம் நாவிருந்தாலும் ஆயிரம் நன்றி சொல்லி தீராதப்பா. லவ் you பா. நான் உள்ளளவும், நான் உள்ளளவும், நான் உள்ளளவோ ருசித்ததை சொல்லி பாடுவோம். என் மேலும் கண்ணை வைத்து உம் வார்த்தைகள் தினமும் தந்து, எஸ், நடத்தின அன்பை நினைக்கையில் ஆமென். என் மேலும் கண்ணை வைத்து உம் வார்த்தைகள் தினமும் தந்து நடத்தின அன்பை என்னுள்ளம் நிறையுதே உம் அன்பால். அப்படி நிறையுதுன்னு சொல்றவங்க கைகளை உயர்த்தி சத்தமாய் ஆயிரம் நாவிருந்தாலோ ஏசப்பா வாழ்நாளெல்லாம் உம்மை ஆமென். ஆயிரம் நாம் இருந்தாலும், ஆயிரம் நாம் இருந்தாலோ, Glory be to Jesus. வாழ்நாள் வார்த்தைகளும் போதாதே, உள்ளளவும் துதி உன்னதர். ஓ நான் உள்ளளவோ உன்னதர் இயேசுவே. எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனையின் பாதைகள். அவர் செஞ்சதை சொல்லுங்க பார்க்கலாம். இறங்கி வந்து என்னை மறைத்து நான் உண்டு என்றீரே. எத்தனை சோதனைகள், வேதனையின் பாதைகள்.
இறங்கி வந்து மறைச்சிட்டார் நம்மள. ஆமென். நான் இருக்கிறேன்டார். நான் உண்டு என்றீரே, உன் தகப்பன் நான் என்றீரே. அப்பான்னு சொல்லி பாடுவோம். ஆயிரம் நாவிருந்தாலோ ஆமென், வாழ்நாளெல்லாம் உம்மை வார்த்தைகளும் போதா. ஆயிரம் நாவிருந்தாலும் ஜீசஸ் வாழ்நாளெல்லாம், வாழ்நாளெல்லாம் வார்த்தைகளும் போதாது. நான் உள்ளளவோ நான் எஸ் எஸ் நான் உள்ளளவோ உன்ன நல்லவரே, நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை
ஆராதனை
இரட்சகரே இயேசுநாதா
இயேசுநாதா,
ஆராதனை ஆராதனை.
ஆராதனை.
நன்றியோடு கைகளை தட்டி தேவனுக்கு மகிமை. கர்த்தர் நல்லவர், நம் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. அவரே துதிக்கப்படத்தக்கவர், துதிக்க சிறந்தவர், துதிகளின் மத்தியில் வாசமாயிருக்கிறவர். ஆமென். ஹல்லேலூயா.